Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சோம்பல் இல்லாமல் நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு சில டிப்ஸோட அதே சமயம் ஹெல்த்தியாகவும் பணத்தை மிச்சம் பண்ணுற மாதிரி சில ஐடியாஸோட தாங்க வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃப்ரீ டைமை இது போல் ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுமே குறையுங்க. டைம் வேஸ்ட் பண்ணிட்டோன்னு தோணவே தோணாது. டிப் பார்த்திங்கன்னா நான் வந்து கேரட், ஆப்பிள், அப்புறம் பீட்ரூட் இந்த மூணையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஏபிசி மால்ட் தான் நம்ம வீட்லேயே செய்ய போகிறோம். ஏபிசி அப்படின்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதுதாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து ஏபிசி மால்ட் வந்து ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கு இது போல் ஃப்ரீ டைம் கிடச்சிதுன்னா ஒன்று வந்து வீட்டு யூஸ்க்காக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்மால் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணணுன்னா கூட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து சன்ரை மெத்தட் அப்படிங்கிறனால அதிக அளவில் சத்துக்கள் குறையாமல் ஏபிசி மால்ட் வந்து நம்மளால் செய்ய முடியும். கேரட்டையும் பீட்ரூட்டையும் தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக சிதறி எடுத்துக்கிறேங்க. அதுவே ஆப்பிளை வந்து இது போல் தின் ஸ்லைசஸாக எடுத்துக்கோங்க. அது ரொம்ப செதறினா ரொம்ப ஒரு மாதிரி கொச கொசன்னு போயிடும். அதனால் வந்து இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அது ரெண்டு நாள் அப்படியே வெயிலில் காயிட்டுங்க. நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக முந்திரி, அதுக்கப்புறம் வந்து பாதாம், இந்த ரெண்டையும் போட்டு மிதமாக வறுத்துக்கிறேங்க. இது கூட வந்து மக்கானா ஆட் பண்ணுவாங்க, நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கிப் பண்ணிட்டேன். மார்க்கெட்டில் சேல் பண்ணுற எல்லா ஏபிசி மால்ட்லேயுமே மக்கானாவும் சேர்த்திருப்பாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சங்காட்டி கேரட்டு, பீட்ரூட், ஆப்பிள் எல்லாமே நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மொறு மொறுன்னு காயும் போது தான் மிக்சியில் அடிக்கும்போது ஃபைன் பவுடராக கிடைக்குங்க. இல்லைன்னா நொ நொதன்னு இருக்கும். ஆப்பிள் மட்டும் ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏபிசி மால்ட்டு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. இது ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது நம்ம ஸ்கின் அண்ட் ஹார்ட் ஹெல்த் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஓவரால் இம்யூனிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிறது நீங்கள் தொடர்ந்து குடிக்கும்போது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட இனிப்புக்காக வந்து நான் பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. இனிப்புக்கு வந்து நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணலாம். பட் பனங்கற்கண்டு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இது கூட ஏலக்காயும் சுக்கையும் வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் ஆட் பண்ணி இது போல் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். இதை கன்சியூம் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா சுட சுட பால் காய்ச்சி அதுக்குள்ளே போட்டும் குடிக்கலாம், சுடுதண்ணியில் போட்டும் குடிக்கலாங்க. குட்டீஸ் வந்து ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே வந்து இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் ஆகிற உங்களுக்கு தெரியுங்க. அடிக்கடி சளி பிடிக்காது, கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. நாமளுமே வந்து தண்ணிலையும் கலந்து குடிக்கலாங்க. இந்த ஏபிசி மால்ட்டை வீட்லேயே ஈஸியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு பால் வந்து காய்ச்சிட்டு இருக்கிறேங்க. இது வந்து ஸ்லிம்லேயே வச்சு காய்ச்சணும். பால் காயறக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டெப் வந்து செஞ்சுட்டு வந்துடலாம் வாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஃப்ரெஷ்ஷாக கழுவுன கொத்தமல்லி தழை எடுத்துக்கிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. அதுவே உப்பு, பச்சை மிளகாய் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஃப்ளேவர்ஃபுல்லான க்ரீன் சட்னி ரெடி ஆயிருச்சு. இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காஞ்சிட்டு இருக்கிற பால்குள்ளே ஊற்ற போகிறேங்க. பால் வந்து நல்லா பொங்கி வர ஸ்டேஜுக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து அதுக்குள்ளே கலந்துக்கலாம். இப்போ நம்ம என்ன செஞ்சுட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்டு பன்னீர் தான் செய்கிறோம். நிறையா குழந்தைங்களுக்கு வந்து பன்னீர் அப்படியே கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. பட் இது போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ரெண்டு மூணு தடவை பொங்கி வரும்போது அந்த ஸ்டேஜில் ஹாஃப் லெமனை வந்து நம்ம ஜூஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திரிய ஆரம்பிச்சுங்க. கொஞ்சம் பத்தலைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் இப்போ நார்மலாக பன்னீர் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கிரேவிஸில் ஆட் பண்ணும்போது கடிச்சு சாப்பிடும்போது எந்த ஒரு டேஸ்ட்டுமே இல்லாமல் ரொம்ப சட்டிலாக இருக்கும். ஆனால் இது போல் ஃப்ளேவரோடு செய்யும்போது வந்து ஒவ்வொரு பைட்டுமே வந்து டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து ஒரு கிளாத்தை போட்டு நல்லா போல் தண்ணியெலாம் வடிச்சிக்கலாம். லெமன் ஜூஸோட புளிப்பு இருக்கும், அதுக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி அலசிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இது வந்து என்ன ஷேப்பில் வேணுமோ ஸ்கொயர் ஷேப்பில் வேணுங்காட்டி அது போல் அழுத்தி விட்டுட்டு இது மேலே நல்லா வெயிட் வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதினா பன்னீர் செஞ்சுருப்பேன். நம்ம ஃப்ளேவர்லாம் வந்து நம்ம க்ரியேட்டிவிட்டி தாங்க. நீங்கள் புதினா ஆட் பண்ணலாம், டொமேட்டோ ஆட் பண்ணலாம், பீட்ரூட் கூட ஆட் பண்ணி செய்யலாங்க. ஒரே விஷயம் என்னென்னா நார்மலாக வீட்டில் செய்கிற பன்னீர் வந்து டென் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். அதே இது போல் ஃப்ளேவர் உள்ளே ஆட் பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது மட்டும்தான் வித்தியாசம். பாருங்கள், ஜஸ்ட் ஒரு லிட்டர் பாலில் சூப்பரான மல்லி பன்னீர் ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே அருமையாக இருக்கு இல்லைங்க. இதுலேயே எல்லாம் காரம் இதெல்லாம் இருக்குங்காட்டி தனியாக அப்படியே வெறும் மிளகுபொடி உப்பு மட்டும் போட்டு கூட ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணும்போது இப்போ தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே பன்னீர் வச்சிட்டிங்க அப்படின்னா ஹார்ட் ஆகாமல் சாஃப்டாகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. எனக்குமே வந்து சின்ன வயசில் இளநரை வந்து அதிகமாக இருந்தது. நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரெண்டு மூணு முடி நரைச்சிருக்கும். அப்போ வந்து இது ஒரு மேகசினில் பார்த்து தாங்க செஞ்சேன். மிக்சர் ஜாரில் கை நிறைய கருவேப்பிலை, அது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வந்து சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே வந்து உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். தாத்தா பாட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது வயசு ஆகும்போது தான் வந்து ஃபுல்லாக முடி நரைச்சது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு அப்படிங்கும்போது ஃபுல்லாமே முடி வெள்ளையாயிருது. இது போல் கருவேப்பிலையில் அதிக அளவு கால்சியம் இருக்கிறதுனால மெலனின் வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணுங்க. ரெகுலராக இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கலாம். டெய்லியும் போட்டு குடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால இது போல் ஜூஸ் மாதிரி போட்டு ஃப்ரீசரில் செட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த ஐஸ் மோல்ட்டில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா சூப்பராக கருவேப்பிலை ஷார்ட்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இதை எப்படி கன்சியூம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் மோர் கூட ஒரு நாலு கியூப்ஸ் அளவு நீங்கள் போட்டு குடிக்கலாங்க. இருக்கிற பிஸியான ஷெடியூலில் வந்து நம்ம ரெகுலராக தினமும் போட்டு குடிக்க முடியாது. அதனால இது போல் ஷார்ட்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அப்பப்போ வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் ஆகிற மாதிரி நான் போட்டு வச்சுக்குவேன். இப்போ டம்ளரில் பாருங்க போட்டுட்டு வேணுங்கிற அளவுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக மோர் ஊற்றிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் கன்சியூம் பண்ணிக்கிறேங்க. அதை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நரைக்கிறோட வேகம் வந்து குறையும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய முடியில உதிரும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கருப்பாகவே முடி வந்து கவர் ஆயிருங்க. தண்ணியில் குடிக்கிறத விட கருவேப்பிலை இருக்குங்காட்டி மோரில் குடிக்கணுங்க. அப்போ தான் அல்சர் ப்ராப்ளம் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னதான் மெத்தடில் வந்து பிரியாணி பண்ணாலும் அந்த பாய் வீட்டு பிரியாணின்னு சொல்கிறாங்களே அந்த டேஸ்ட்டே வந்து தனியாக தான் இருக்குங்க. எனக்கு யூஜியில் ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால் அவங்க அம்மா செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்க இதுதான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்களாமா. மசாலாவுக்கு மெஷர்மெண்ட் தாங்க முக்கியம். பத்து கிராம் அளவுக்கு பட்டை, பத்து கிராம் அளவுக்கு ஏலக்காய், அஞ்சு கிராம் அளவுக்கு கிராம்பு, இந்த மூணு பொருள் மட்டும்தான் அந்த பாய் வீட்டு பிரியாணி மசாலாவில் இருக்குமாமாங்க.
இதை வந்து நம்ம கடையில் வாங்குற பிரியாணி மசாலா மாதிரி அரை பேக்கெட்டை கொட்டி அப்படியே போட்டுறக்கூடாது. இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு ஹாஃப் கேஜி பிரியாணி செய்கிறோம் அப்படி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா போட்டால் போதுங்க. மீதி இன்க்ரீடியன்ஸ்லாம் எப்பவும் போல் போட்டிங்கன்னா ஒரு பிரியாணியோட ஃப்ளேவரே வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் அளந்து. கடையில் போட்டு வறுக்கக்கூடாதுங்க. வறுத்தோம்னா ஒரு ஃப்ளேவரே போயிடும். நல்லா காலையில் சூடாக அடிக்கிற வெயிலில் ஒம்பது மணிலேருந்து ஒரு மூன்றரை மணி போல் ஓப்பனில் அப்படியே வெயிலில் வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்னைக்கு ஈவினிங் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகி மொறு மொறுன்னு இருக்குங்க. இதை அப்படியே மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா சூப்பராக வந்து மசாலா கம கமன்னு கிடைக்கும். இது எப்பவுமே வந்து வறுக்கக்கூடாது, இது மாதிரி தாங்க பண்ணணும். நான் ஒன் டே வச்சதுக்கப்புறம் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், எனக்கு வெயிலே வராது, வேறு என்ன வழின்னு கேட்டிங்கன்னா டபுள் பாயில் மெத்தடில் லைட்டாக மேலே போட்டு வறுக்கலாங்க. இப்போ வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு மசாலா அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு வண்டு வராமல் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டிலேயே செஞ்சு காட்டிக்கிறேங்க. நீங்கள் வந்து பல்காக வேணும் அப்படின்னா ரேஷியோவை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக கம கமன்னு பிரியாணி மசாலா ரெடி ஆயிருச்சுங்க. அந்த மசாலா அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா வீட்டில் என்னமோ பிரியாணி செஞ்ச மாதிரி ஃப்ளேவர் வந்து அப்படியே வீடு ஃபுல்லாக பரவி இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ ஏர்டைட் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பாஸ்தா நூடுல்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானதுங்க. அதை வேணான்னு நம்ம சொல்லாமல் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே செஞ்சு வச்சுருக்கிற முருங்கை பொடி. வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. தலையை நல்லா வாஷ் பண்ணி நிழல்லையே காய வச்சுட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். எதில் வேணுமோ இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. எப்போவுமே இது போல் முருங்கை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்னா தோசைக்குள்ளே சப்பாத்தி மாவுக்குள்ளே இது போல் பாஸ்தா செய்யும் போது எல்லாமே ஆட் பண்ணிக்குவேன். நேரம் வந்து ரெஸ்ட் விடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சிருந்ததுக்கப்புறம் ஒரு ஒர்க் ஸ்பேஸில் வந்து போட்டு வரமாவு தடவி இது போல் தின்னாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி லைன் போட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு ஷெல் மாதிரி ட்ரை பண்ணலான்னு பண்ணது தான். இது வந்து பார்த்தா ஒரு வேலை நோடு வேலை செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஹெல்த்தி அப்படின்னு நினச்சி உங்களுக்கு விருப்பமாக அப்படின்னா இது மாதிரிலாம் செஞ்சு பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் நீள நீளமாக அரைஞ்சு நூடுல்ஸ் மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம்.
எனக்கு
எப்பவுமே இது போல் வேலை செய்யறது ரொம்ப பிடிக்குங்க. இப்போ பாருங்கள், ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற அந்த பாஸ்தாவை மேலே ரெண்டு பக்கம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடு ரெண்டு பக்கம் இழுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஷெல் மாதிரி நமக்கு கிடச்சிருங்க. எல்லாத்தையுமே இது போல் பண்ணிட்டேன். இது கிட்டத்தட்ட கால் மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே வரமாவு தடவி விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஒன் டே வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரீயாக இருக்கிற டைம் செஞ்சு வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி, உப்பு, எண்ணெயெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பாஸ்தாவை ஆட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறதுனா போட்ட உடனே அடியில் போய் ஒட்டிக்குதுன்னு சொல்கிறாங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறப்ப போட்டால் ஒட்டாதுங்க. இன்றைக்கி வந்து நான் பட்டர் கார்லிக் பாஸ்தா தாங்க ட்ரை பண்ண போகிறேன். ஒரு பேனில் வந்து பட்டர் ஆட் பண்ணி கார்லிக் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்ச பூண்டை வந்து போட்டுட்டேன். லைட்டாக ஃப்ரை ஆன உடனே சில்லி ஃப்ளேக்ஸ் அது மேலே ஆட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் ஆச்சு வேகறக்கு. வெந்துச்சான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர். நான் இது வரைக்கும் இந்த பட்டர் கார்லிக் பாஸ்தா வந்து ட்ரை பண்ணதில்லை.
ரீல்ஸில் பார்த்தேங்களா, சரி ட்ரை பண்ணலான்னு பண்ணது தான். டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருந்ததுங்க. இதில் வேறு எந்த இன்க்ரீடியன்ஸுமே கிடையாது. ஜஸ்ட்டு பட்டர் போடுறோம், பூண்டு போடுறோம், சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறோம், அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருக்கிற பாஸ்தாவை ஆட் பண்ணுறோம். மேலே வந்து ஃப்ளேவர் எனக்கு பிடிக்குங்கிறக்காக நான் சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன்.
அந்த
பாஸ்தாவை ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சுட்டு கூட நைட்டோ அல்லது வந்து அடுத்த நாள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கோ நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் மாவு மட்டை வாங்கி கொடுக்க சொன்னேங்க. இப்போ இதை உடச்சிட்டு ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த ஓட்டுலேருந்து தேங்காய் வந்து கலண்டு வந்துடும். வர தேங்காயாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகுங்க. இதுவே வந்து இளந்தேங்காயாக இருந்தால் ஈஸியாக அந்த ஓட்டுலேருந்து இப்படி விட்டு வந்துடும். இப்படி வந்துருச்சு அது அப்படின்னா தோல் கீது இருந்ததுன்னா நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த ஒயிட்டாக இருக்கிற இந்த தேங்காய் பார்ட் மட்டும்தான் வேணும். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. இது எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா பல்ஸ் மோடில் நல்லா நைஸாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ப்ராசஸ்க்கு நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து கண்டிப்பாக ஃப்ளேம் வந்து லோவ்லேயே வைக்கணுங்க. பொறுமையாக நீங்கள் பண்ணணும். எனக்கு கிட்டத்தட்ட வந்து கால் மணி நேரம் ஆச்சு. மெதுவாக இந்த தேங்காயை போட்டு தீயா தீயை விடாமல் வந்து நல்லா இது போல் வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து மாய்ச்சராக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இது போல் உதிரி உதிரியாக கிடச்சிரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னு. டெசிகேட்டட் கோகனட் தாங்க வீட்லேயே செஞ்சுருக்கிறோம்.
பிஸ்கட்டுக்கு, கேக்குக்கு
இதுக்கெல்லாம் வந்து கடையில் வாங்கணும் அப்படின்னா உருப்பட்ட ரேட்டு சொல்லுவாங்க. இது போல் ரொம்ப ஈஸியாக வீட்லேயே செஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்துருக்கிறேங்க. இதை வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் இது போல் மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு நாலு வாழைப்பழம் குட்டி குட்டியாக இருக்குது. நீங்கள் பெரிய வாழைப்பழமாக எடுத்திங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் ஜாரில் போட்டு கூட அடைச்சிக்கலாங்க. இப்போ இதை ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து குழந்தைங்க சாக்லேட் சாக்லேட் கேட்கும்போது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன்னா வாழைப்பழமும் நல்லது, டார்க் சாக்லேட்டும் ரொம்ப நல்லது. சுகர் இல்லாத டார்க் சாக்லேட்டை பார்த்துக்குங்க. பழத்தோட ஸ்வீட்னஸே கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து இது போல் ஒரு கண்டெய்னரில் நான் வந்து இந்த பட்டர் ஷீட் போட்டு வச்சுருந்தேன். அது மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸை வந்து இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாக்லேட் கூடயே கூட நட்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கலாங்க. இது போல் மேலே தூவி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு நா அஞ்சு மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் எடுத்து நமக்குமே ஸ்வீட் கிரேவிங்ஸ் வரப்போ இது போல் ஹெல்த்தியாக வந்து நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது.
டீஸ்பூன் மட்டும் இல்லைங்க,
ஏன்னா டார்க் சாக்லேட்டுங்கிறது வந்து ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க.
பாருங்க.
நாலு மணி நேரம் கழிச்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆயிருச்சு. இது அப்புறம் வந்து நான் பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பைட்ஸாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களாம் கேட்குறப்ப வந்து நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். இது எப்போவுமே வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும்.
செஞ்சு வச்சுட்டோம்
அப்படின்னா ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாங்க. பழத்துக்கு ஈக்குவலாக வந்து சாக்லேட் இருந்தது அப்படின்னா நல்லா கெட்டியாக வரும். இதே பனானா அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபஜ்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி கேட்குறப்பெல்லாம் எடுத்து கொடுத்துக்கலாம்.
அடுத்த டிப் என்னன்னு
பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேங்க. நம்ம எப்போவுமே கொத்தமல்லி அரைக்கும் போது இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஒரு கப்பு கொத்தமல்லி
கொத்தமல்லி எடுத்துருக்குறோம் அப்படின்னா அதில் வந்து அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை இதை வந்து ரெண்டுமே வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு மிதமான ஹீட்டில் நல்லா வறுத்து விடுங்க.
ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. அந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. நம்ம வீட்லேயே வந்து மல்லிப்பொடியெலாம் அரைக்கும் போது எப்போவுமே வந்து வெறும் மல்லியை போட்டு வறுத்துட்டு அரைப்போம். அது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் வெறும் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், வெறும் மல்லியோட வாசனை மட்டும் வரும். அதுவே இது போல் கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டிங்கன்னா கிரேவிஸ்லாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே என்ஹான்ஸ் ஆகிருக்கும். மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை இது போல் எங்கெங்கே முடியுமோ அங்கெல்லாம் வந்து பொடி மாதிரி யூஸ் பண்ணி அரைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியாமையே வந்து அது சத்து வந்து நம்ம உடம்புக்குள்ளே போயிடும்.
இருக்குங்க.
இப்போ பாருங்களேன், மொறு மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்துருச்சுன்னு. இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆல்ரெடி ஒரு
தாங்க இப்படி செஞ்சு வச்சிருந்தேன், ரொம்ப பிடிச்சங்காட்டி இன்றைக்கி செகண்ட் டைம் வந்து அரைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலருமே கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழம்புக்குள்ள போடும்போது ஃப்ளேவருமே நல்லாயிருக்கும். நீங்கள் கிரேவி சால்னானு எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் ஒரு ஏழு எட்டு முந்திரி போட்டுக்கிறேங்க. அது நல்லா சுடுதண்ணி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சுண்டலும் பட்டாணியும் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் ஒன்று பட்டாணி மட்டும் கூட எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை சுண்டல் மட்டும் கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ மிக்சர் ஜாரில் அந்த சுண்டலையும் போட்டு கூடவே முந்திரியும் போட்டுக்கிறேங்க. ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து உப்பு, கொஞ்சமாக வந்து சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட லெமன் ஜூஸ் ஆட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாட்டர் விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சிடணும். இப்போ நம்ம கிடச்சிருக்கிறதாங்க ரொம்ப ஹெல்த்தியான ஆயில் ஃப்ரீ மயோனைஸ் தான் நம்ம வீட்டிலேயே செஞ்சுருக்கிறோம்.
ஆயில் ஃப்ரீ
மயோனைஸ்னு ஒரு வார்த்தையில சொல்கிறத விடங்க, இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குட் ஃபேட்டும் ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான மயோனைஸுங்க. இதை வந்து இது போல் செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா அப் டு டென் டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறப்ப எடுத்து வெளியே வச்சு கூலிங் போனதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாமாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூடவே ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் நடக்கடலைக்கு கால் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க.
இது கூடவே
கால் கப் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்லேயே செஞ்சதை நம்ம ஆல்ரெடி எப்படி செய்யறதுங்கிற வீடியோ இந்த இதுலேயே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், செஞ்சு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக வேணும்னா கொஞ்சம் நறு நறுன்னு அரைச்சிக்கோங்க. எனக்குமே வந்து நறு நறுன்னு தான் பிடிக்கும், அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ண பொடி பேர் தாங்க வேர்க்கடலை பொடி. இதை வந்து குழம்பு வைக்கிறதுக்கு அது மாதிரி டைம் இல்லாத சமயத்தெலாம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா தோசைக்கு குழம்புக்குன்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே ஃபேவரேட்டுங்க. டேஸ்ட் எப்பவும் ட்ரை பண்ணுற பொடியை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இது கூட நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தோசை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிக்குமே பர்ஃபெக்டான காம்பினேஷன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நான் சொன்ன பத்து டிப்ஸில் ஒரு ரெண்டு மூணு டிப்ஸாக உங்களுக்கு ரொம்ப புதுமையாகவும் வித்தியாசமாகவும் இருந்திருக்கும். அது என்ன டிப்ஸ்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். அல்லது then bye from இந்த கௌதம்.